தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவர் ஞானசேகர் கிட்ட கேட்டப்போ ஞானசேகர் வந்து தண்டனையை குறைக்கணும், நான் தான் bread winner of the family அப்படின்னு எல்லாம் சொன்னார். கடுமையான ஆட்சேபம் தெரிவித்து மேக்சிமம் பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது அது போக அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸையும் நீதிமன்றத்தில் கோட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இரண்டாம் தேதி வெளியிடப்படும், டூ சிக்ஸ் அன்றைக்கு வெளியிடப்படும் அப்படின்னு மாதி மாண்புமிகு நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center, Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த எதிரி ஞானசேகருக்கு எதிரான பதினோரு குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு பதினோரு குற்றங்களுக்கும் அவர் வந்து தகுதியுள்ளவர் அப்படின்னு நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லிருச்சு. அவர் மீது பதினோரு குற்றச்சாட்டுகள் அரசு தரப்பில் சுமத்தப்பட்டன. பதினோரு குற்றங்களையும் அவர் அவர் அரசு தரப்பு வந்து அதை நிரூபித்து சாட்சியங்கள், ஆவண சாட்சியங்கள் மற்றும் தடய அறிவியல் துறை சாட்சியங்கள் எல்லாத்து மூலையும் எல்லா மூலமாகவும் அது வந்து நிரூபிக்கப்பட்டு இன்றைக்கு அவர் குற்றவாளி அப்படின்னு மாண்புமிகு நீதிமன்றத்தினால இன்றைக்கு கூறப்பட்டுள்ளது. அந்த தண்டனை விவரங்கள் என்ன அப்படிங்கிறத இரண்டாம் தேதி வெளியிடப்படும், டூ சிக்ஸ் அன்றைக்கு வெளியிடப்படும் அப்படின்னு மாதி மாண்புமிகு நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு. இன்றைக்கு நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், அவர் வந்து தனக்கான தண்டனை விவரத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவர் ஞானசேகர் கிட்ட கேட்டப்போ ஞானசேகர் வந்து தண்டனையை குறைக்கணும், நான் தான் bread winner of the family அப்படின்னு எல்லாம் சொன்னார். அரசு தரப்பில் அதுக்கு கடுமையான ஆட்சேபம் தெரிவித்து மேக்சிமம் பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது அது போக அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸையும் நீதிமன்றத்தில் கோட் பண்ணி கொடுத்துருக்குறோம். மற்றபடி தண்டனை விவரங்கள் வந்து டூ சிக்ஸ் அன்னைக்கு தெரிய வரும். Thank you thank you two two six அன்னைக்கு டீட்டெயில்டாக சொல்லலாம்.
எந்தெந்த எந்தெந்த குற்றச்சாட்டுகள்ல எந்த எந்தெந்த குற்றச்சாட்டுகள்ல
ச தண்டனை விவரம் தெரிகிற வரைக்கும் வழக்கினுடைய தன்மை, வழக்கினுடைய மற்ற விவரங்களை இன்றைக்கு சொல்ல முடியாது. டூ சிக்ஸ் அன்னைக்கு சொல்லலாம்.
மேடம் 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 Charges எந்தெந்த சார்ஜஸ் மட்டும் ப்ரூவ் ஆயிருக்கு?
Thank you. இந்த எதிரி ஞானசேகருக்கு எதிரான பதினோரு குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு பதினோரு குற்றங்களுக்கும் அவர் வந்து தகுதியுள்ளவர் அப்படின்னு நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லிருச்சு.
அவர் மீது பதினோரு குற்றச்சாட்டுக்கள் அரசு தரப்பில் சுமத்தப்பட்டன. பதினோரு குற்றங்களையும் அவர் அவர் அரசு தரப்பு வந்து அதை நிரூபித்து சாட்சியங்கள், ஆவண சாட்சியங்கள் மற்றும் தடய அறிவியல் துறை சாட்சியங்கள் எல்லாத்து மூலையும் எல்லா மூலமாகவும் அது வந்து நிரூபிக்கப்பட்டு இன்றைக்கு அவர் குற்றவாளி அப்படின்னு மாண்புமிகு நீதிமன்றத்தினால இன்றைக்கு கூறப்பட்டுள்ளது. அந்த தண்டனை விவரங்கள் என்ன அப்படிங்கிறத இரண்டாம் தேதி வெளியிடப்படும், டூ சிக்ஸ் அன்றைக்கு வெளியிடப்படும் அப்படின்னு மாதி மாண்புமிகு நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு. இன்றைக்கு நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், அவர் வந்து தனக்கான தண்டனை விவரத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவர் ஞானசேகர் கிட்ட கேட்டப்போ ஞானசேகர் வந்து தண்டனையை குறைக்கணும், நான் தான் bread winner of the family அப்படின்னு எல்லாம் சொன்னார். அரசு தரப்பில் அதுக்கு கடுமையான ஆட்சேபம் தெரிவித்து மேக்சிமம் பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது அது போக அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸையும் நீதிமன்றத்தில் கோட் பண்ணி கொடுத்துருக்குறோம். மற்றபடி தண்டனை விவரங்கள் வந்து டூ சிக்ஸ் அன்னைக்கு தெரிய வரும். Thank you thank you.
எந்தெந்த எந்தெந்த குற்றச்சாட்டுகள்ல எந்த எந்தெந்த குற்றச்சாட்டுகள்ல
Two two six அன்னைக்கு டீட்டெயில்டாக சொல்லலாம். ச தண்டனை விவரம் தெரிகிற வரைக்கும் வழக்கினுடைய தன்மை, வழக்கினுடைய மற்ற விவரங்களை இன்றைக்கு சொல்ல முடியாது. டூ சிக்ஸ் அன்னைக்கு சொல்லலாம்.
மேடம் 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 Charges எந்தெந்த சார்ஜஸ் மட்டும் ப்ரூவ் ஆயிருக்கு?
Thank you.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center. Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.